ஜெய் பீம், ஜெய் பீம். ரொம்ப மகிழ்ச்சி இந்த நிகழ்வில் நீங்கள் எல்லாரும் இங்கே பங்கு பெற்றதுக்கு. அந்த நிகழ்வுக்கு வந்து கலந்து ஒத்துக்கிட்டது கலந்து ஒத்துக்கிட்டு அப்புறம் மிக சிறப்பான உரையை நிகழ்த்திருக்கிற தோழர் ஜிக்னேஷ் மேவானிக்கு வந்து என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் நான் யார் அப்படின்றத எனக்கு வந்து உணர்த்தினதில் வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் எந்த அளவுக்கு முக்கியமான ஒரு ஆளுமையோ, அதே நேரத்தில் என்னுடைய நான் என்ன செய்யணுன்றதை என்னுடைய கல்லூரி காலகட்டத்திலிருந்து எனக்கு வந்து மிகப்பெரிய உத்வேகமாகவும், என்ன சொல்கிறது, அவருடைய கருத்துக்கள் தான் என்னுடைய சினிமாவாக நான் அவர்கிட்ட இருந்து படித்த படித்த அவர் பேசினதை கேட்டு என்னுடைய சினிமாவாக நான் மாற்றிக்கிட்டேன். நான் நிச்சயமாக என்னுடைய ஆசான்னு சொன்னால் ஐயா வந்து சந்துரு ஐயா மட்டும்தான், வேறு யாருமே இல்லை அந்தளவுக்கு. ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்து நான் படிச்சிருந்தாலும் நிறைய வாத்தியார்கள் நான் பார்த்துருக்குறேன். ஆனால் சந்துரு ஐயா மாதிரியான ஒரு வாத்தியாரை என்னுடைய லைஃப்பில் நான் பார்த்தது அப்படின்றது வந்து நான் இங்கே இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன்னா மிக முக்கியமான காரணமாக நான் எல்லா நேரத்துலையும் ஓவியர் சந்துரு ஐயா தான் நான் நினச்சிக்கிறேன் நான். ஏன்னா அவர் பேசிய அந்த கலை சம்பந்தமான சமன்பாடுகள் தான் மிக முக்கியமாக சமூக தளங்களில் இன்றைக்கி வந்து ரியாக்ட் பண்ணணும், சமூகத்தோடு சேர்ந்து கலை செயல்பாடு இருக்கணும் அப்படின்றத வந்து நான் திட்டமிட்டு நான் எடுத்துக்கொண்டேன். அந்த அளவில் வந்து மிக முக்கியமான ஐயாவுடைய ஒரு அன்பு அரவணைப்பில் வந்து இந்த நிகழ்வு தொடங்குறதுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. அண்ணன் ஸ்டாலின் ராஜாங்கம், அண்ணன் ஆதவன் தீட்சணையா ரெண்டு பேரும் ரொம்ப முக்கியமான ஆளுமைகள். எழுத்துலகில் விமர்சன ரீதியாகவும் சரி, கதை கதை உலகம் சரி, கவிதை எல்லாத்துலேயுமே வந்து ரொம்ப முக்கியமான ஆளுமைகளாக இருக்கிறாங்க. அதாவது ஸ்டாலின் ராஜாங்கம்மனுடைய விமர்சனம் தான் என்னை வந்து தலித் சினிமாக்களை நோக்கி நகர்த்தியது. நம்ம பார்க்குற Cinema என்னவா இருக்குது, அந்த சினிமாக்குள்ளே படைப்புலகம் சார்ந்து என்ன மாதிரியான வியூ இருக்குது அப்படின்றது வந்து எனக்கு வந்து புரிய வச்சது வந்து ஸ்டாலின் ராஜாங்கம் அவர்களுடைய எழுத்துக்கள். அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு இருக்கிற பகடித்தன்மை, அதுக்கப்புறம் வந்து கதைகளை நேரடியாக சொல்கிறது, கதைகளுக்குள்ளே வந்து இப்போ லிட்ரேச்சர், இலக்கிய தன்மை, கதை வந்து இப்படியெல்லாம் சொல்லணும், அதுக்கு ஒரு அமைப்பு இப்படி இருக்கணும், அப்படி ஒரு பட்ட இப்படி இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரல் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கிறது எல்லாத்தையும் உடைச்சிட்டு ஆதவன் தீட்சணையோட கவிதை கதை உலகம் இருக்குல்ல, அது பயங்கர மிக முக்கியமானதாக இருக்கும். மீசை என்பது வெறும் மயிர், அது வந்து இங்கே இருக்கிற அனைத்து முறுக்கு மீசையிலையுமே வந்து வெறும் மயிர்றாதுன்னு சொன்னார். மிக முக்கியமான ஒரு நாவல் அது. அந்த மாதிரி அண்ணன்களுடைய ஆசீர்வாதமும் அன்பும் அவர்களுடைய ஒத்துழைப்பும் அதே நேரத்தில் என்னில் அடங்காத ஒரு என்ன சொல்கிறது இன்னும் கூட வந்து சாதியால் நம்ம வந்து விழுங்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்ற ஒவ்வொரு எண்ணமுடைய அனைத்து நண்பர்கள் தோழர்களுடைய அரவணைப்பின் மூலமாக தான் இந்த நிகழ்வு ஏற்படுத்தி இவ்வளோ தூரம் வெற்றிகரமாக நடந்துட்டுருக்கு, ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீலம் பண்பாட்டு மையம் நண்பர்களுக்கும் அதே நேரத்தில் முற்போக்கு எண்ணம் வாய்ந்த நீங்கள் இந்த சமூகத்தில் வந்து இருக்கிற முரண்களை உடைக்கக்கூடிய முற்போக்கு எண்ணத்தோடு இருக்கிற அனைத்து தோழர்களோடும் சேர்ந்து தான் இந்த நிகழ்வை வந்து நம்ம வந்து தொடங்கியிருக்கோம். இந்த நிகழ்வு மூன்று நாள் நிகழ்ப்போது உங்களுக்கு தெரியும். நீங்கள் நினைக்கிற எனக்கு நான் நினைக்கிறதெல்லாம் ஒன்று தான். இப்போ நம்ம என்ன பேச போகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. என்ன டிஸ்கஷன் பண்ணுறோம், அது மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போகிறோன்றது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு தனி பர்சனாவுக்கும் தனி நபர்களுக்கும் மிக முக்கியமான வேலை இருக்குதுங்க. ஒவ்வொரு வேலை அந்த வேலை திட்டத்தை நம்ம தனிநபராக எடுத்து செஞ்சோன்னா டெஃபினட்டாக ஒரு மிகப்பெரிய உரையாடலை இந்த சமூகத்தில் நம்மளால் நிகழ்த்த முடியும்னு நான் நினைக்கிறேன். அதனால் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே இங்கே இருக்கிற இப்போ நந்தா விளக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இங்கே நடக்கிற நா முக்கியமாக எனக்கு முன்னவர்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் நடக்க போகுது. பிரளயன் தோழர் பிரளயனுடைய இயக்கத்தில் மிக அற்புதமாக வந்திருக்கு. டெஃபினட்டாக வர்க்கம் என்பது சாதியை ஒழிக்காமல் ஒன்று சேரவே முடியாது அப்படின்றத ரொம்ப தீவிரமாக வந்து பேசியிருக்கிற ஒரு ஒரு நாடகமாக இருக்குது. ஏன்னா சாதியாக பிரிஞ்சிருக்கிறவங்க நம்மளால் வர்க்கமாக இணையவே முடியாது. வர்க்க போராட்டம் என்பதே வந்து சாதியை ஒழிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து நம்மளால் அது போய் நிற்க முடியும் அப்படின்றது ரொம்ப தெளிவாக வந்து அந்த நாடகத்தில் வந்து பேசியிருக்காங்க. டெஃபினட்டாக அது ஒரு பெரிய லெசனாக நமக்கு இருக்கும். அந்த மாதிரியான நிறைய என்ன சொல்கிறது, நம்முடைய வாழ்க்கையை நம்ம டெய்லி சந்திச்சுட்டு இருக்கிற பிரச்சனைகள், அனுபவங்கள், அதுக்கப்புறம் நம்ம எதிர்பார்க்கிற சிந்தனைகள் உள்ளடக்கிய ஒரு நிகழ்வாக டெஃபினட்டாக இந்த கலை பண கலை விழா vaanam கலை திருவிழா இருக்கும். ஏன் vaanamனு பேர் வச்சோன்னா வானத்துக்கு கீழே எல்லாமே ஒன்று தான். இங்கே எதுவுமே வந்து பெருசு சிறுசு அப்புறம் வந்து எதுவுமே கிடையாது, ஈக்குவல் அப்படின்றதுக்காக தான் அந்த vaanamன்ற தே பேரே வந்து தலைப்பு தலைப்பை வந்து தேர்வு செஞ்சோம். அதே போல் வானத்துக்கு கீழ் இருக்கிற நாம் இங்கிருந்து நகர்ந்து வெளியே போகும்போது ஈக்குவலிட்டி அப்படின்றத ஒரு மிகப்பெரிய தத்துவத்தை இங்கே யாருக்கும் யா எவருக்கும் எவரும் சமம் அப்படின்ற ஒரு த எளிய என்ன சொல்கிறது ஒரு எளிய தத்துவத்தை எடுத்துகிட்டு போனாலே வந்து மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். அதை நோக்கி தான் நம்ம வேலை செய்ய வேண்டிய தேவை இருக்குது. இந்த மூன்று நாள் நிகழ்வுகள் டெஃபினட்டாக உங்களுக்குள்ள சின்ன மாற்றத்தையாவது உண்டாக்கும். அந்த மாற்றம் நீங்கள் பொது வெளியில் எடுத்துகிட்டு போயிட்டு பேசுகிறதுக்கும் டிஸ்கஷன் பண்ணுறதுக்கும் அது உங்களுக்கு பயன்படுத்தும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு உங்களுடைய ஆதரவு தேவை. இந்த மூன்று நாட்களும் நீங்கள் இருந்து எல்லா நிகழ்வுகளுக்கும் உங்களுடைய ஆதரவோடு வெற்றிகரமாக நடக்கணும்னு நான் விரும்புகிறேன். மகிழ்ச்சி. நம்ம இப்போ நிகழ்வுக்கு போகலாம். இங்கே பேச வேண்டிய களம் அதிகமாக இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நிகழ்வுகள் பேசும், நம்ம பேச வேணாம்னு நினைக்கிறேன். ஜெய்பீம்.
ஊடகம் மற்றும் பத்திரிகை துறை நண்பர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இவ்வளோ பெரிய க்ரௌட் வந்து எங்களுக்கு வந்து இந்த நிகழ்வை வந்து பதிவு செய்வதற்கு வந்திருக்கிறதுக்கு முதல்ல மிகப்பெரிய நன்றி. உங்களுடைய சப்போர்ட்னால தான் மிகப்பெரிய டிஸ்கஷன் இந்த சமூகத்தில் நிகழ்ந்துட்டுருக்கு. தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை. இந்த vaanam நிகழ்வு இனிதே இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஜிக்னேஷ் மேவானி தோழர் வந்திருக்காரு, ஸ்டாலின் ராஜாங்கம், அண்ணன் ஆதவன் தீட்சண்யா மற்றும் ஓவியர் சந்திரையா மூலமாக இன்றைக்கி வந்து ஓப்பன் பண்ணி பண்ணியிருக்கோம். மூன்று நாட்கள் நிகழ்கிற இந்த vaanam ஃபெஸ்டிவலுடைய உங்களுக்கு ஷெட்யூல் உங்கள் கையில் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மிக முக்கியமாக மூன்று நாட்களை திட்டமிச்சிருக்கிறோம். முதல் நாள் வந்து முழுக்க நாடக நிகழ்வுகள், இரண்டாவது நாள் வந்து நடனம், மூன்றாவது நாள் இசை அப்படின்னு பிரிச்சிருக்கிறோம். இந்த மூன்று நாள்களும் நடக்கிற நாடகம், நடனம், இசை மூன்றுமே வந்து இங்கே இருக்கிற பல்வேறு முரண்களை உள்ளடக்கிய கருத்துக்களை பேசுகிறதா தான் நாங்கள் வந்து முடிவு பண்ணியிருக்கிறோம். முக்கியமாக வந்து இன்றைக்கி நடக்கிற சாதிய மோதல்கள், சாதிய பிரிவினை, சாதிய முரண்பாடு, அப்புறம் வந்து வர்க்க ரீதியான முரண்பாடு, பாலின பேதம், பாகுபாடு, இங்கே இருக்கிற மற்ற எல்லா பிரச்சனைகளையும் வந்து இங்கே வந்து எங்களை இங்கே நடக்கிற நாடகங்கள், நடனம் மற்றும் இசையில் வந்து அந்த கருத்துக்களை வந்து நம்ம ஈஸியாக பொதுமக்கள், முக்கியமாக யங்ஸ்டர்ஸ், குழந்தைங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்றது தான் அந்த முக்கியமான நிகழ்வோட நோக்கம். குறிப்பாக கலை இலக்கியம் என்பது வந்து இந்த இந்திய, அதாவது மனித சமூகத்தில் மிக முக்கியமான ஒரு ஆளுமையாக இருக்குது. கலை இலக்கியம் டெஃபினட்டாக மக்கள்கிட்ட சைக்காலஜிக்கலாக பேசுகிற, ரியாக்ட் பண்ணுற ஒரு இடத்துல இருக்குது. கலை இலக்கியமும் சரி, சினிமாவும் சரி, இன்றைக்கி இருக்கிற வந்து பண்பாட்டு அளவிலான மாற்றம் அப்படின்றது ரொம்ப முக்கியமாக இருக்குது. பண்பாட்டு அளவில் பண்பாட்டு தளத்தில் ஒரு டிஸ்கஷன் ஏற்பட்டால் அந்த டிஸ்கஷன் ஈஸியாக ஒரு ரியாக்ஷன் டிஸ்கஷனாக இருக்காது. அதனால தான் தொடர்ந்து வந்து பண்பாட்டு அளவில் மாற்றங்களை நம்ம வந்து முன்னெடுத்து சில வேலைகளை வந்து செஞ்சிட்ருக்கோம். அதோட ஒரு தொடக்கமாக, அதோட ஒரு முன்னகர்வாக இந்த vaanam ஃபெஸ்டிவல் இருக்கும் நான் நம்புகிறேன். டெஃபினட்டாக இங்கே வந்து இங்கே வர இளைஞர்கள், குழந்தைகளுக்கு vaanam ஃபெஸ்டிவல் மூலமாக குறைந்தபட்சம் பகுத்தறியும் தன்மையையும் அதே நேரத்தில் இங்கே இருக்கிற சமூக சிக்கல்களையும் புரிந்திக்கக்கூடிய எண்ணங்களை வெளிப்படுத்துகிற ஒரு நிகழ்வாக இந்த vaanam ஃபெஸ்டிவல் இருக்கும். நீலம் பண்பாட்டு மையம் தோழர்கள் மூலமாக மற்றும் இங்கே இருக்கிற என்ன சொல்கிறது ப பகுத்தறிவுடைய அதே நேரத்தில் வந்து முற்போக்கு எண்ணமுடைய தோழர்களுடைய அரவணைப்பில் இந்த vaanam ஃபெஸ்டிவல் நடக்க இருக்கிறது. உங்களுடைய ஆதரவு தேவை. மகிழ்ச்சி. இதுக்கப்புறம் ஏதாவது கேள்வி கேட்குறதுன்னா நீங்கள் கேட்டுக்கலாம்.
சார், இப்ப ஒரு ஒற்றை கருத்தியல் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சியோட நோக்கமா?
ஒற்றை கருத்தியல் தான் இந்த உலகத்துடைய மிக முக்கியமான கருத்தியலாக இருக்குது. அது வந்து ஈக்குவாலிட்டி, மனித நேயம். மனித நேயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதும் அக்செப்ட் பண்ணுறதும் தான் இந்த நிகழ்வுடைய மிக முக்கியமான நோக்கமாக இருக்குது. நான்
இல்ல, இந்த இந்த நிகழ்ச்சியில என்னென்ன ந- நிகழ்ச்சிகள்லாம் வச்சிருக்கீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, அதுதான் நான் ஏற்கனவே நம்ம சொன்ன இன்னைக்கு வந்து முக்கியமாக இரண்டு நிகழ்வுகள் ஈவினிங் நடக்குது. ஒன்று வந்து இப்போ பறை இசை வந்து நடக்க போகுது. கிட்டத்தட்ட ஆயிரம் பறை இசை கலைஞர்கள் ஒன்று சேர்ந்து ஒரு மிகப்பெரிய நிகழ்வை நிகழ்த்த இருக்கிறாங்க இங்கே. இதுக்கப்புறம் வந்து குழந்தைகள் வந்து அவங்களுக்கு வந்து ஒர்க் ஷாப் ஒன்று இருக்குது இன்றைக்கி. அதுக்கப்புறம் வந்து முன்னவர் அப்படின்றது பிரளயன் பிரளயன் மூலமாக ஒரு நாடகத்தை வந்து இங்கே வந்து நிகழ்த்துறோம். அது வந்து புத்தருடைய வாழ்க்கை அடிப்படையில் இருக்கிற இந்த சமூகத்துடைய இன்இக்வாலிட்டியை பற்றி பேசுகிற ஒரு நாடகமாக இருக்கும். அதை தொடர்ந்து மதுரை வீரன் அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கூத்து கலை வடிவத்தை வந்து இங்கே நிகழ்த்த போகிறாங்க. மது மதுரை வீரன் அப்படின்றத மக்களுடைய மதுரை வீரனுடைய உண்மையான கதையை பற்றி பேசிக்கிற ஒரு நாடகமாக அது இருக்கும். இன்றைக்கி வந்து அதை நம்ம பண்ணுறோம். அது
சார், சமூகத்தில் இப்போ ஏற்றத்தாழ்வு ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு நீங்க அஹ், வெளிப்படையா தெரியுது.
சார், இந்த நந்தா விளக்குன்னு சொல்லி
இதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன் என்ன நமக்கு கிடைக்க போகுது?
முதல்ல இந்த ஏற்றத்தாழ்வு இருக்குது அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். நம்ம புரிஞ்சிக்காமல் இருக்குது தான் இதோட பிரச்சனைன்னு நினைக்கிறேன். அந்த புரிதலுக்கான ஒரு முயற்சியை தான் இந்த vaanam நிகழ்வு வந்து ஏற்படுத்துது. இங்கே வந்து சாதி ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்குது, மத ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்குது, பால் வேறுபாடு இருக்குது, வர்க்க ரீதியான ஏற்றத்தாழ்வு இருக்குது. அந்த மாதிரி எக்கச்சக்கமான ஏற்றத்தாழ்வு இருக்கிற அந்த சமூகத்தில் நம்ம இதை பற்றி எதுவுமே சிந்திக்காமல் வெறுமனே முன்னேற்றம், டிஜிட்டல், வெறுமனே வந்து அதை நோக்கி மட்டுமே நகர்ந்து போயிட்டே இருந்தோம்னா அப்போ டிஜிட்டல் உலகத்துலேயும் வந்து இந்த சாதி இன்றைக்கி எவ்வளோ முக்கியமாக இருக்குது, இந்த பல்வேறு முரண்பாடுகள் எவ்வளோ முக்கியமாக இருக்குதுன்னு நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இன்றைக்கி வந்து இந்தியா வந்து வல்லரசை நோக்கி நகர்ந்துட்டு அதே சமயத்தில் தான் வந்து சாதி ரீதியான மோதல்கள், படுகொலைகள் அதிகமாக இருக்குது, இங்கே வன்கொடுமைகள் அதிகமாக நடந்துட்டு இருக்கு. எல்லா விதமான மோசமான சமூக, அதாவது மனித உறவை சீர்கழிக்கக்கூடிய அந்த முரண்களை அதிகப்படுத்தக்கூடிய எல்லா நிகழ்வுகளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற இந்த சூழலில் இந்த மாதிரியான முரண்கள் இருக்குது அப்படின்றத முதல்ல நம்ம அக்செப்ட் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். நான் அதற்கான ஒரு முன்னகர்வாக vaanam இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான்
சார், ஏற்றத்தாழ்வு களையணும் அப்படின்றது உங்களுடைய எண்ணம் அப்படின்னு சொல்றீங்க.
Vignesh Vignesh in your speech.
அதே சமயத்துல நீங்க சில சமூகத்தை சார்ந்த மக்களை மட்டுமே திரட்டுற மாதிரி ஒரு கருத்தா வந்து வெளியிருக்கிறவங்க.
இல்லையா, இது vaanam அப்படின்றது வந்து பொதுவாக எல்லாருமே வந்து பங்கெடுக்கிற ஒரு நிகழ்வு தான். இன்றைக்கி வந்து நந்தா விளக்கு ஸ்கல்ப்டர் பண்ணவங்க வந்து எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. அப்புறம் இன்றைக்கி இருக்கிற இன்ஸ்டாலேஷன் ஆர்ட்டு ஆர்டிஸ்ட்டாக வந்து இருக்கிறவங்க, அப்புறம் முன்னவர் நாடகத்தில் நடிக்கிறவங்க எல்லாருக்குமே ஓப்பன் கால் தான் கொடுத்தோம். யாருமே வந்து குறிப்பிட்ட சமூகத்துலேருந்து தான் வரணும்னு சொல்லிட்டு நாங்கள் யாரையும் வந்து அழைக்கவும் இல்லை. எல்லாரும் வரணும். எல்லாரும் உள்ளே வந்தால் தான் இங்கே வந்து டிஸ்கஷன் நடக்கும். பொதுவாக இங்கே பார்க்குறப்பவே தெரியும், நீங்கள் வந்து இது ஒரு மிக்ஸ்டான ஒரு க்ரௌடு தான். இது டெஃபினட்டாக இது மக்கள்கிட்டே ஒரு ரியாக்ட் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நான்.